கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட Broken Heart with Jesus அப்படிங்கிற சேனல் மூலமா மறுபடியும் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை செய்தார். அதற்காக இயேசப்பாவுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். இந்த நாளிலுமாக உங்களோட பகிர்ந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 17வது வசனம். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். இந்த 2024ஆம் ஆண்டிலையும் கடைசி மாதத்திலே 15வது தேதியில ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் முடிய போற நேரத்துல நம்ம வந்தாச்சு. நம்மளுடைய மனுஷங்கள் எல்லாருக்கும் வந்து இருக்கிற ஒரு எண்ணம் எப்பவுமே வருஷம் முடிவுல, அதாவது புதிய வருடம் துவக்கம் ஆரம்பிக்க போற நேரத்துல வந்து மனதுல நினைக்கிறது உண்டு. பல விஷயங்களை நம்ம வந்து நம்மளை விட்டு அகற்றிடணும், புதிய ஆண்டுக்குள்ள நம்ம அடியெடுத்து வைக்கும் போது புதிய நோக்கங்களோட புதிய திட்டங்களோட நம்ம அடியெடுத்து வைக்கணும், அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது உண்டு. இது நம்ம பெரும்பாலான மக்கள் நம்ம வந்து அந்த மாதிரி நினைக்கிறது உண்டு. நம்முடைய வேத வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு புதிய மனுஷனா மாறணும் அப்படின்னா நம்முடைய நோக்கங்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள் எல்லாமே அவ்வாறு மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம வாசிச்ச வேத வசனத்திலயுமே பாத்தீங்கன்னா, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் மாத்திரமே நம்ம வந்து புது சிருஷ்டியா இருக்க முடியும். அப்பதான் வந்து நம்முடைய பழைய காரியங்கள் எல்லாமே நம்மளை விட்டு ஒளிஞ்சு புதிய காரியங்கள் நம்ம கிட்ட இருந்து பிறக்க முடியும் அப்படிங்கறத அந்த வேத பகுதியை ரொம்ப ஆழமா வந்து நமக்கு புரிய வைக்கிறது. அப்போ எப்படி ஒரு புதிய மனுஷனா ஒருத்தங்க வாழ முடியும், எப்படி கிறிஸ்துவுக்குள்ள நம்மளால இருக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்முடைய கிட்ட ஒரு 4 காரியங்களை எதிர்பார்க்கறாங்க. நான் வந்து ஆண்டவர் அப்ப புதிய வருடத்துல நான் எப்படி இருக்கணும், ஒரு புது மனுஷனா நான் எப்படி வாழணும், கிறிஸ்துவே உமக்குள்ள நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு கேள்விய ஆண்டவர்கிட்ட எழுப்பும் போது அவர் நம்ம கிட்ட கொடுக்கிற ஒரு 4 விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆவியின் கனிகளை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். இதற்கு ஆதாரமாக கலாத்தியர் 5வது அதிகாரம் 22, 23வது வசனங்களை நீங்க படிச்சு பார்த்தா தெரியும். நம்முடைய ஆவியின் கனிகளாகிய அந்த 9 விஷயத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணாவே, அன்பு, நீடிய சாந்தம், பொறுமை, இச்சையடக்கம், இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே வந்து நம்ம வந்து கர்த்தருக்குள்ள ஒரு புது சிருஷ்டியா நம்ம வந்து வாழுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் நம்ம எல்லாருக்குமே, நம்முடைய சத்துருக்களை நேசிக்கிறது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயமா நம்ம எல்லாருமே ஒரு மனித குலம் எல்லாமே ஒரு கஷ்டமான விஷயமா சிந்திக்கிற ஒரு விஷயம் அது. இதற்கு ஆதாரமாக கொடுத்திருக்கிற வேத வசனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்தேயு 5வது அதிகாரம் 44வது வசனம். இந்த வசனத்தை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா தெரியும், உங்களை சத்துருக்களை சிநேகிக்க சொல்றாங்க. கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் இல்லையா? நம்மளுக்கு நம்மளோட எனிமீஸ் அப்படின்னு நினைக்கிறவங்கள நம்ம சிநேகிக்கிறது. நம்ம அவங்கள சிநேகிச்சாலே நம்ம அவங்களுக்கு அவங்க நமக்கு அப்படி ஒரு எனிமீஸே இல்லாம ஆயிடுவாங்க. அவங்களுக்கு நன்மை செய்ய சொல்றாரு நம்ம ஆண்டவர், அவங்கள நேசிக்கிற சொல்றாரு, அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அவங்க நமக்கு என்னதான் ஒரு கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் நம்ம அவங்கள சிநேகிக்கும் போது, நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது, நம்ம அவங்களுக்காக நம்ம கடவுள்கிட்ட பரிந்து பேசும்போது நம்முடைய மனதுல ஒரு இணை புரியாத சமாதானம் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். பண்ணிதான் பாருங்க. மூணாவது காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுவிசேஷத்தை பிரசங்கிக்க சொல்றாங்க. நம்மளால இயன்ற மட்டும் மார்க் 16வது அதிகாரம் 15வது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க உலகம் எங்கும் போய் என்ன பண்ணுங்க, சுவிசேஷத்தை பிரசங்கிங்கன்னு சொல்றாங்க. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்துல வந்து இப்ப ஆல்மோஸ்ட் கிறிஸ்துமஸ் வரப்போகுது இல்லையா, அதை தான் நம்ம உலகம் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த பிறந்த நாள்ல வந்து நம்ம வந்து அதை செலிப்ரேட் பண்றதுக்காக புதிய ட்ரெஸ் போய் எடுக்கிறோம், நியூ அசசரிஸ் வாங்குறோம், லைட்ஸ் போடுறோம், எல்லா இடத்துலயுமே போடுறோம். பட் எதற்காக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார் அப்படிங்கறத நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த ஃபேஸ்ல அவர் நமக்காக பாடுபடுறதுக்காக இந்த உலகத்துல வந்தார், இந்த மனித குலத்தை மீட்கிறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தார். அப்போ அப்படி வந்த நம்முடைய மெய்யான இயேசு கிறிஸ்துவ பத்தி நம்மளால முடிஞ்ச மட்டும் நம்ம என்ன பண்ணணும், அடுத்தவங்களுக்கு சொல்லணும், தெரியாதவங்களுக்கு தைரியமா சொல்லுங்க. அதனால ஏதோ ஒரு ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டுச்சுன்னு வைங்களேன், நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதை தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறாங்க. நாலாவது காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எபிரேயர் 13வது அதிகாரம் 15வது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. நம்முடைய உதடுகளின் கனின்னு எந்த சொல்றாங்க, நம்முடைய ஸ்தோத்திர பலி. ஸ்தோத்திர பலியை செலுத்திக்கிட்டே இருங்க. ஆண்டவர் அதை ரொம்ப விரும்புறாரு. ரெண்டு காரியங்கள் ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமான காரியம். ஒன்று நம்மளோட ஸ்தோத்திர பலி, ரெண்டாவது நம்ம அடுத்தவங்களுக்கு நன்மை செய்கிறது. அதனால கண்டிப்பா அந்த ரெண்டு விஷயத்தையும் மறக்காதீங்க. எல்லா விஷயத்திற்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க. நமக்கு நன்மை நடந்தாலும் சரி, நமக்கு தீமை நடந்தாலும் சரி, நம்ம மேல ஏறினாலும் சரி, நம்ம இறங்கினாலும் சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துங்க. நம்ம ஸ்தோத்திர பலி அவர் ரொம்ப விரும்புறாருங்க. ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம் செய்யல மறக்காதீங்க. இந்த நாலு காரியங்களையும் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா நம்ம கர்த்தருக்குள்ள கண்டிப்பா ஒரு புதிய சிருஷ்டியா கண்டிப்பாகவே மாற்றப்படுவோம். ஆகவே புதிய ஆண்டிற்குள்ளாக அடியெடுத்து வைக்கப்படுற நம்ம இந்த நேரத்துல ஆண்டவரை யோசித்து பார்ப்போம். அவருக்கு கூட நம்மளால எப்படி ஒரு புது சிருஷ்டியா, ஒரு புதிய மனிதனா புதிய வருடத்துல வாழ முடியும் அப்படிங்கறத யோசித்து அந்த நாலு காரியங்களை மாத்திரம் நீங்க பின்பற்றுங்க. இந்த மாதிரி நீங்க பின்பற்றும் போது கண்டிப்பா நீங்க நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஒரு புது சிருஷ்டியா, ஒரு புதிய மனிதனா வருகிற புதிய ஆண்டு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டா கண்டிப்பா நமக்கு அமையும். இந்த வார்த்தைகள் உங்களுடைய மனதிலே தொடப்பட்டிருக்குங்கிறத நான் விசுவாசிக்கிறேன். மீண்டுமாக கர்த்தருடைய வார்த்தையோட உங்களை மறுபடியுமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, ஸ்தோத்திரம்.